திமுக விமர்சனம் சரியான விமர்சனம் தானே? யோ, உங்கள் லீடர் கட்சியில பேர் வச்சுக்கிறீங்க, உங்கள் லீடரை போட்டு இப்படி பேசினுக்கிறாங்க, நீ என்ன அப்படின்ட்டு. இது போன்ற ஆர்வ கோளாறு வேலைகளினால் கெட்டு போய்விடும் என்பதை இன்று தமிழகம் வந்திருக்கக்கூடிய, நேற்று தமிழகம் வந்தார்னு நினைக்கிறேன், மோகன் பகவத் புரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்று வந்து
பிஜேபி தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு கோவில் நிகழ்வாக கருதி மக்கள் சென்று விட்டார்கள். இதை திமுக எதிர்பார்க்கல.
சரிங்க சார். அடுத்ததாக வந்து முருகன் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்களின் மாநாடு தான் நேற்றும் பேசப்பட்டது, இன்றைக்கும் பேசப்படுது. இந்து முன்னணி ஏற்பாடு செய்த அந்த முருகன் மாநாட்டில் வந்து திமுக திராவிட தலைவர்களை, திமுக சொல்லும்போது திராவிட தலைவர்களை அண்ணா, கலைஞர் மற்றும் பெரியாரை வந்து அவதூறாக பேசினாங்க. இவர்களாம் நாத்திகர்கள், சிலைகளை போட்டு உடைச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியானது. அது குறித்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் செய்யப்பட்டது. அதிமுக தலைவர்கள் மேலிடையில் உட்காரும்போதே அந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. இதில் வந்து அதிமுகவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த வீடியோவை? திமுகவோட விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
திமுக விமர்சனம் நியாயமான விமர்சனம். ஃபஸ்ட்டு எனக்கு அந்த காணொலி ஃபஸ்ட்டு எங்கேயுமே வரல. இது என்ன காணொலின்றது இதுவரைக்குமே யாருக்கும் தெரியவில்லை. அந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி எல்லா ஏற்பாடுகளையும் செய்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நான் அந்த காணொலியை பார்க்கவில்லை என்று சொன்னார். பார்த்தீர்களா? அது இருந்தது. ஸோ நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு போல போட்டாங்களா இல்லையான்றது தெரியாது. போட்டிருக்கலாம், செய்தி வருகிறது, போட்டிருக்கலாம். திமுக விமர்சனம் சரியான விமர்சனம் தானே? யோ, உங்கள் லீடர் கட்சியில பேர் வச்சுக்கிறீங்க, உங்கள் லீடரை போட்டு இப்படி பேசினுக்கிறாங்க, நீ என்ன அப்படின்ட்டு கெஸ்ட்டாக போயிருக்காங்க. இதில் என்ன, இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, ரொம்ப சைஸாக ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை தமிழ்நாட்டுக்கென்று உருவாக்கி அதை தமிழக தன்மையோடு தமிழக மண்ணுக்கேற்ற வகையில் இங்கே இந்த தமிழ் கடவுளை வைத்து ஒரு இந்துத்துவாவை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பிஜேபி செய்யும் இந்த முயற்சி இது போன்ற ஆர்வ கோளாறு வேலைகளினால் கெட்டு போய்விடும் என்பதை இன்று தமிழகம் வந்திருக்கக்கூடிய, நேற்று தமிழகம் வந்தார்னு நினைக்கிறேன், மோகன் பகவத் புரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்று வந்து
பிஜேபி தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அண்டு திரு முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani அவர்கள் இது குறித்து தெளிவாக சொல்லிவிட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இருந்த அதிமுக பிஜேபி கூட்டணியில் பஞ்சாயத்து ஆரம்பித்ததே அண்ணாவை பற்றி தப்பாக பேசினதுனால தான். பெயரிலேயே அண்ணாவை வைத்திருக்கக்கூடியவர் தப்பாக பேசியதால் தான் என்பதை சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த ஏவி என்ன போட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. பட் டிஎம்கே பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி நல்லா ஜெல்லாயிட்டு இருக்குது, ஃபஸ்ட்டு திங்கு. ரெண்டாவது, இவர்கள் எதிர்பார்த்ததை நீ சொன்ன தப்புப்பா, 5 லட்சம் கூட்டம் எஸ்டிமேட், போலீஸ் எஸ்டிமேட்.
இல்லை சார், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கணக்கு சொல்கிறாங்க.
நான் சொல்கிறது போலீஸ் எஸ்டிமேட், உளவுத்துறையோட எஸ்டிமேட்டு க்ரௌடு 5 lakhs. ஒரு பிசுபிசுத்து போகும், Tamil Nadu பெரியார் மண், அது கரிகாலனுக்கு சொந்தம் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் நாம் நினைத்ததை விட கூட்டம் அதிகம் கூடியிருக்கிறது. பிஜேபி கூட்டம் என்றாலே காலி நாற்காலிகளைத்தான் பார்க்க முடியும் என்று இருந்த வழக்கம் மாறி அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு தான், யோகிஜி வராரு, மோடிஜி வராருன்னா காலிச்சார் தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வந்து ஒரு உருட்டு விட்டுறாங்க. அது எடுபடாது என்று திமுக நினைத்தது, மாறாக எடுபட்டு விட்டது. இதை ஒரு இதை ஒரு கோவில் நிகழ்வாக கருதி மக்கள் சென்று விட்டார்கள் அங்கே. இதை திமுக எதிர்பார்க்கல. அதாவது முருகன்னா அது தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சிகளுக்கு தான் சொந்தம், வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய கட்சி முருகனை சொந்தம் கொண்டாடக்கூடாது, அல்லது முருகன் உங்களுக்கு சொந்தம் அல்ல என்று திமுக நினைத்தது. ஆனால் அதற்கு நேர்மாறாக இது அமைந்திருக்குது. அவங்களும் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அதில் எங்கேயாவது ஒரு இடத்துல மைனாரிட்டி பேஷிங் இருந்திருந்துச்சுன்னா திமுகவுக்கு ரொம்ப சாதகமாக போயிருக்கும். சிறுபான்மையினர் திட்டுறாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாரு.
இல்லை, அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசினாங்க. பேசினதை வந்து இங்கே சீரியஸாக எடுத்துக்கல.
யாருமே சீரியஸாக எடுத்துக்கல,
அதை சீரியஸாக ஆக்கியிருந்தா இந்த மாநாட்டுக்கான நோக்கமே வந்து சிதைஞ்சிருக்கு.
சிதஞ்சு போயிருக்கோம். நான் சொன்னேன் கரெக்டா? அண்ணாமலையில் தடம் மாதிரி பேசுறாருன்றதை நான் சொன்னேன் கரெக்டா? அவங்க நோக்கம் அது இல்லை, அதெல்லாம் அது அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கு, அது நார்த் இந்தியாவில் நமது மதத்தை அழிக்க வந்திருக்கிறார்கள்னு அங்கே எதிர்க்க கறிக்கடை வச்சிருக்கிற பாயை பார்த்து சொல்லுவான், அந்த ஆளையா அந்த ஆளை சோத்துக்கு வழி இல்லாமல் கறிக்கடை வச்சிருக்காரு, மதத்தை அழிச்சிருவான் அப்படின்னு அவரை பார்த்து சொன்னால் அங்கே எடுபடும், இங்கே அது எடுபடாது. அதனால் இவர்கள் இங்கே ஒரு சாஃப்ட் இந்துத்துவம், அதுவும் வந்து நாத்திகர்களை தான் எதிராக பிச் பண்ணாங்க. நீங்கள் கவனிக்கணும், மாற்று மதத்தினரை அல்ல. இன்னொன்று, நீங்கள் வட இந்தியாவிலெல்லாம் தமிழகத்தை போல ஒரு நாத்திக மூமெண்ட்ன்றது அங்கே கிடையாது. அங்கே பெரியார் கிடையாது. ஏன் சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு அங்கே பெரியார் கிடையாது. அதனால் அதற்கான தேவை அங்கே இல்லை. அதுக்கு ஈஸி இன்னொரு மதம். இங்கே பெரும்பான்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரை உயர்த்தி பிடிப்பவர்கள். ஸோ அவர்களை வந்து கடவுள் பக்திக்கு எதிராக நிறுவுறது தான் இவங்க நோக்கம். அண்டு இரண்டாவதாக நாம் சொன்னது நேற்று விடுபட்டு போன விஷயம், பவன் கல்யாணுக்கு நம்ம தான் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி பேசணும், வேற மீடியா கவனிக்கல. பவன் கல்யாணம் சும்மா சும்மா கூட்டின்னு வருவாங்க, நான் சொன்னேன் ஞாபகம் இருக்கா? அவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் என்று தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் சொன்னார், கவனித்தீர்களா? சேகர் பாபு வீட்டை போகிற தெலுங்கு தான் பேசுவார் அவர்.
பவன் கல்யாண் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்து படித்தது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தான் சார் அங்கே போனார் அவர்.
இதெல்லாம் நீங்கள் பேச முடியாது. நீங்கள் அப்படி நீங்கள் வந்து பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்ன்ட்டு நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா திமுக பாதி மந்திரி தெலுங்கு இல்லையா? அப்புறம் அண்ணன் சீமான மாதிரி பிளட் டெஸ்ட் தான் எடுக்கணும். ஆரம்பிச்சா எங்கே போய் முடியாது. ஸோ உங்களுக்கே இதை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை. ஸோ பவன் கல்யாணை கொண்டு வந்து பவன் கல்யாணுக்கு நேற்று எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஏன்னா சைஸபிள் தெலுங்கு ஓட்ஸ் இருக்குங்க. அது அந்த தெலுங்கு ஓட்டில் பெரும் பகுதி திமுகவிடம் இருக்கு.
ஆமா, திரு சேகர் பாபு அவர்கள் பேசும்போது கூட அண்ணாவை பத்தி விமர்சனம் பண்ற இடத்துல அதிமுக காரர்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னாரே தவிர தெலுங்கரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்லல.
நானே தெலுங்க, எப்படி பேச முடியும் அவரால் அது? ஸோ திமுக பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ மைனாரிட்டி பேஷிங் ஏதாவது அங்கே நடந்துருந்துச்சுன்னா திமுகவுக்கு தொக்க போயிருக்கும். பார்த்தீங்களா?
அது ஆக்சுவலாக இருந்தது, அவங்க வந்து அதை பெருசாகாமல் விட்டாங்க.
அண்ணாமலை பேச்சையே போடக்கூடாதுன்னு இருப்பாங்க. இன்னொன்று நான் நேற்றே சொன்னேன்ல, அண்ணாமலை இனிமேல் மேடையே ஏற்றக்கூடாதுன்ற லெவலுக்கு போகும். ஒரு கட்சி RSS எல்லாம் சேர்ந்து பேசி நம்ம இதுக்குன்னு ஒரு ஒரு பெரிய அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி முருகன் மாநாடு ஒன்று நடத்துனா நீ அதில் வந்து இவர் பெரிய ஆளாகணுன்றதுக்காக பேசுறது இது என்ன பேச்சு இது? கோயிலில் மாணவர்கள் வந்து கை உத்தராட்சமும் விபூதியும் வச்சுக்கிட்டு போகணுன்றது. அப்புறம் நீங்கள் ஏன் சார் வந்து ஹிஜாப்பு போடக்கூடாதுன்னு மாணவிகளுக்கு சொன்னீங்க? பள்ளி என்பது வழிபாட்டு தலம் அல்ல, அங்கே மத அடையாளங்கள் கூடாதுன்ட்டு தானே நீங்கள் ஆரம்பிச்சிங்க. அப்போ இது பேசுறதுக்கு நேர் எதிராக இருக்கா அண்ணாமலை பேசுறது? ஸோ அண்ணாமலைக்கு தன்னை பற்றி நியூஸ் வரணும், இது சர்ச்சை ஆகணும். ஃபார்ச்சுனேட்லி ஆகலை. திமுக அதை எடுத்துருக்கணும், ஏன் எடுக்கல?
ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாடு நடக்கும்போதே அண்ணாமலையோட பேசலாம்னு சொல்லிட்டு பாஜக தரப்புலேருந்து எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கும், அண்ணாமலை நியூஸை போடாதீங்க, அதை கவர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது ஒண்ணு. இன்னொன்னு இந்துக்கள் விரோதின்னு சொல்லிட்டு மீண்டும் இவங்க அவங்க பேசுறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு விஷயமா இருந்திருக்குமோ திமுக இதை கையில எடுத்திருந்தா?
இருந்திருக்கும். பிஜேபி இவங்க திமுக திட்டமிட்டு இவங்க ஒரு பிளான் போடுறாங்க, நீ போய் மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுன்ட்டு பேசி அனுப்பிச்சிருக்காங்க. எடுபடவில்லை. நீங்கள் சொன்னது சரியாக இருந்திருக்கும், நீங்கள் சொன்னது சரி. போட்டா நீங்கள் அது ஏங்க அந்த அளவுக்கு சம்மதம் இல்லைங்க, சும்மா உட்காந்து ஏதோ பேசிட்டு போகிறாரு, நீங்கள் தலைவர்கள் பேசியதை போடுங்க, பவன் கல்யாண் பேசியதை போடுங்க என்று அவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த அண்ணா அண்ட் பெரியார் குறித்த அந்த ஆடியோ வீடியோ விஷுவல்ஸு என்பது வந்து அதை திமுக பிடிச்சிக்கிட்டு பெருசு பண்ணுறதுன்றது பொலிட்டிக்கலி they are right. என்ன குறை சொல்லலாம்? இப்போ நீங்கள் இந்த முருகனை பற்றி எது பேசினாலும் திருப்பி அடிப்பாங்க.
எதுவுமே நீங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா இது இவங்க தவிர்த்திருக்கணும் தானே. இவ்வளோ மெட்டிகுலஸாக பிளான் பண்ணுறீங்க, எதுக்கு அந்த ஏவி? நான் கேட்குறேன். அங்கே இருக்கிறது பூரா உங்கள் க்ரௌடு, பெரியாரை பிடிக்காதவங்க தான் அங்கே சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பெரியாரையும் அண்ணாவையும் பற்றி ஏவி போட்டு என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? என்ன சாதிக்க போகிறீங்க? வம்புல தான் கொண்டு போய் விட்டுருக்கு. அண்டு நயினார் ஒரு மூத்த அரசியல்வாதி, பக்குவமான அரசியல்வாதி, நான் அதை பார்க்கவே இல்லை என்று சொல்லிவிட்டார். திரு வேலுமணி அவர்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டார். டைரக்டா ஏடிஎம்கேவோட அஃபிஷியல் ஹேண்டில்லேருந்து வராமல் ஐடி விங்லேருந்து இதுக்கு ரிஜாயிண்டர் வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
ஐடிங்கள உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து பெருசானோடனே நாங்கள் வந்து அந்த தீர்மானத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த ஏஏபிக்கும் வந்து ஒரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி வருத்தம் தெரிவிச்சார், வேலுமணி வந்து நாங்கள் ஏற்கனவே என்ன நினச்சோன்னு உங்களுக்கு தெரியும், அது நடக்காதுன்னு அப்படி அந்த ரேஞ்சில் பேசினார். கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தெளிவுபடுத்தி.
இந்த அடிப்படையில் தான் ஒரு திரு பழனிசாமியும் சரி, அதிமுகவோட மூத்த தலைவர்களும் சரி, ஏடிஎம்கேவோட ஐடென்டிட்டியை விட்டு தர மாட்டாங்கன்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, அது திராவிட இயக்கம் சார்ந்த ஐடென்டிட்டி. அதை விட்டுட்டு காவி கட்சியை போகிறதுக்கு அவங்க என்ன பணி செல்லுமா? ஸோ அதற்கு அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னதான் கூட்டணி வச்சாலும், இன்றைக்கி சூழல் காரணமாக கூட்டணி வைத்தாலும் கூட மேலே காவி பெயிண்ட் எடுத்து ஊற்றிக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை சார், அதை தாண்டி இப்போ நீங்கள் பொதுவாகவே சொல்லுவாங்க, மத்தியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியில் எல்லா சித்தாந்தத்தை கொண்டவங்களும் இருப்பாங்க.
இருக்கு.
அந்த மாதிரி தான் அதிமுகவை நான் பார்க்குறேன்.
கரெக்ட், you are right.
அங்கே பெரியாரிஸ்ட் இருப்பாங்க, தமிழ் தேசியவாதி இருப்பாங்க, அதே போல் வந்து பக்தி தீவிர கம்யூனிஸ்ட் அவர், கம்யூனிஸ்ட் ஃபேமிலி அவர், அப்புறம் தீவிர பக்தர்கள் இருப்பாங்க.
நம்ம பேராசிரியர் கல்யாண சுந்தரம் ஃபேமிலி.
இந்த மாதிரி வந்து எல்லாமே இருப்பாங்க அதில். அதனால் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு கருத்தியலுக்கு எதிராகவோ ஒரு மதத்துக்கு எதிராகவோ யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்ப. இது வரைக்கும் பண்ணதில்லை, இனிமேலும் பண்ண மாட்டாங்க நான் நம்புறேன்.
இதோட தொடர்ச்சியாகவே வந்து இந்த திருமாவளவனோட கான்ட்ரவர்சியையும் பேசிடலான்ட்டு நான் நினைக்கிறேன். நம்ம 3 நாளைக்கு முன்னாடியே பேசணுமே, மாட்டினார் திருமாவளவன் சொல்லிட்டு பேசணும்ல, நம்ம தானே பேசணும். என்ன அது திருநீர் அவ்வளோ வெயிட்டா என்ன திண்ணையா சொன்னார், என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அவரு?
வேர்வையை தொடச்சாராம்.
அது இந்த பொய் சொல்கிறது கூட திருமாவுக்கு ஒழுங்காக வரல.
கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி வேர்வையை தொடச்சேன், அதனா வந்து சங்கிகள் இதை ரொம்ப தப்பா திரிச்சு இதை பேசிட்டு இருக்காங்க,
சரியாக தான் திருச்சி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில திருமாக்கு. இது இவ்வளோ பெரிய விஷயமாகுன்றதை அவர் எதிர்பார்க்கல. நல்லா தெரியுது, வீடியோ இருக்குது. இவர் சொல்கிறத விட்டுட்டு கடந்து போகலாம் திருமா, இல்லை பதிலே சொல்லாமல் எதுக்கு விட்டுறலாம் இல்லையா? அவர் நல்லா தெரியுது, ஒரு தம்பதியினர் செல்ஃபி எடுக்கிறதுக்காக வர்றாங்க. நானே செல்ஃபி எடுக்கிறேன்றதுக்காக தான் அந்த ஃபோனை திரும்ப வாங்குறாரு இல்லையா? வாங்கி பார்க்குறாரு, தன்னோட முகம் தெரியுது. ஐயோ என்ன விபூதி இருக்குது, இயல்பா அவரோட இயல்பு அது. ஐயோ என்ன விபூதி இருக்குது, நம்ம கோயிலில் இருக்கோம், கோயிலுக்கு வந்து வச்சிருக்கோம், எல்லாத்தையும் மறந்துட்டாரு. ஃபோட்டோ எடுக்க போகிறோம், விபூதியோட ஃபோட்டோ வரக்கூடாது, இவ்வளோதான் அவர் மைண்டில் இல்லையா? அது வேண்டுமென்று அவர் செய்யலை நினச்சிருக்காரு.
இது வரலாறு ஆகக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு.
வாங்கி அதை எடுத்தாரு. அங்கே ஆனால் வீடியோவில் வரலாறு பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. நான் அந்த கிளிப்பை பார்த்தோன்னு நினச்சேன், சரியான மேட்டர் கொடுத்துருக்காருன்னு. அதே போல் அவர் பண்ணிட்டு நான் இந்து விரோதி திருமான ஆரம்பிங்க, ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்ட்டு நான் வினோஜையும் பிஜேபியும் டேக் பண்ணி உடனே ட்வீட் போட்டேன். நான் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரியும், எடுத்துட்டாங்க எல்லாம். இது நம்மளோட நியூஸ் வந்துச்சு, எல்லாரும் வந்து அப்போ உங்களுக்கு இந்த அடையாளம் அவ்வளோ அவமானமாக இருக்கிறதா, ஏன் அழித்தீர்கள்?
திருமாவளவன் அவர்கள் வந்து இதை கடந்து போயிருக்கலாம். ஆனா வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாருன்னா பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்றது தான் சரியா சார்?
திமுகலேருந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்கம்மா, ஐயோ இந்து ஏற்கனவே அவங்க இந்துக்களோட வாக்கெல்லாம் மொத்தமாக தூயின்னு போகிறேன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க, நீ வேற விபூதி அழிச்சு ஏன் அப்படி பண்ணுற, ஒரு விளக்கம் கொடுன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன விளக்கம் கொடுக்கறதுன்ட்டு வியர்வையை துடைத்தேன் அப்படின்னு ஒரு மொக்கை விளக்கத்தை கொடுத்து மேலும் அம்பலப்பட்டு நிற்கிறார். இப்போது நீங்கள் நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது, இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடி உருவாயிருக்குன்றது தெரியுதா? கோவிலுக்கு போனாலும் நான் நண்பர்கள் அழைத்ததால் கோவிலுக்கு சென்றேன், நான் கடவுள் நம்பிக்கை அற்றவன், நான் பெரியாரை பின்பற்றுபவன், மத நம்பிக்கைகளை மத பழக்க வழக்கங்களை நான் பின்பற்றுபவன் அல்ல, கட்சியினர் அழைத்தார்களே என்று நட்பு ரீதியாக அந்த கோவிலுக்கு சென்றேன், அப்போது பிரியத்தோடு வைத்துக் கொண்டார்கள் என்பதற்காக வைத்திருந்தேன், புகைப்படம் எடுக்க போகிறார்கள் என்றதும் அழித்தேன். இதான் நடந்தது. இப்படிதான் திரும்ப பதில் சொல்வார், சொல்லணும். திரும்பவும் இரட்டை வேடம் போட தொடங்குறாரு, தெரியுதா? எதுக்கு கோயில் உங்களுக்கு, எது கோயில்?
இல்லை, அவர் வந்து இப்போ மட்டும் இல்லை, சிதம்பரத்தில் நிற்கும்போது, அந்த நாடாளுமன்றத்தில் நிற்கும்போது எல்லா தேர்தலுக்கும் வந்து அங்கே இருக்க தீட்சிதர்களிடம் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குவார்.
அப்போ ரெட்டை வேஷம் தானே போடுறீங்க நீங்கள். அப்போ தீட்சிதர் உங்கள் ஓட்டரு தீட்சிதர், அவங்களுக்கு ஒரு 2000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, ஃபேமிலியோட சேர்த்து அவங்க ஓட்டு வேணுன்றதை அங்கே போய் கும்பிட்றீங்க. அப்போ நடிக்கிறீங்க நீங்கள். இப்போ இதே போல் ஒரு இஃப்தார் நோன்புக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது குல்லாவை எடுக்கிறீங்களா? அங்கே எடுக்கணுன்றதுக்காகவே குல்லா போடுறீங்க. இப்படி தானே சொல்லுவாங்க, சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அங்கே குல்லாவோட ஃபோட்டோ தெரியணுன்றதுக்காகவே நீங்கள் போய் அங்கே உட்காந்து பக்கத்தில் 4 பாயை குல்லா போட உட்கார வச்சுட்டு நீங்களும் குல்லா போட்டுக்கின்னா அங்கே கஞ்சி குடிக்கிறீங்க. ஆனால் எங்கள் மத சடங்கு வந்து எங்களுடைய மதத்தின் ஒரு கூறான திருநீரை வந்து நீங்கள் அவமானமாக கருதி அழிக்கிறீர்கள்னு தான் பிரச்சாரம் செய்வார்கள். இதை எதிர்கொள்ள வேண்டும், அழகாக எதிர்கொள்ளலாம். அந்த இந்து கூரை, இந்து வழிமுறையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னையும் கருவறைக்குள்ளே அழைத்து செல்லுங்கள்னா முடிஞ்சு போச்சு. கரெக்டா? கூட்டும் போங்க, இந்த விபூதியை வந்து அங்கே கருவறைக்குள்ளே கூட்டும் போய் எனக்கு வச்சு விடுங்க சார். அதுதான் திருமா. அப்படித்தான் திரும்ப அரசியலை தொடங்கினார். கரெக்டுங்களா? இன்னைக்கு தேர்தலுக்காக குரங்கு வேஷம் போடுற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால தான் வருத்தமாக இருக்குது எனக்கு. இது என்னப்பா எல்லா ஊரே வீடியோ பார்க்குது. வியர்வையை துடைத்தேன் அஞ்சுகிறது திமுக. திமுக இந்த பிஜேபியோட இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்றது தெரிஞ்சுட்டாங்க. அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பேனா நிறுவனம், ஷோ டைமு, ஐபேக்கு, உளவுத்துறை, இவர்கள் அத்தனை பேரும் முருகன் மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை சொல்லியிருப்பார்கள். இந்த வெற்றியை சுவைத்த பிஜேபி சரியான மேட்டர் ஆகுதியா, அடுத்த வாரம் வந்து பழனியில் ஒரு மாநாடு, அடுத்த மாதம் நல்ல ஸ்ட்ராட்டஜி என்று அவர்கள் தொடங்குவார்கள். ஸோ அப்போது நாம் இந்த இந்துக்கள் வாக்கு தொடாமல் என்னென்ன வேலை செய்ய வேண்டுமோ, அரசியல் செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும் என்ற நெருக்கடிக்கு திமுக கூட்டணி தள்ளப்பட்டிருக்கிறது என்பதுதான் திருமாவளவன் அளிக்கக்கூடிய விளக்கத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது.